Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கண்ணாடி போல் ஒரு ஜவ்வரிசியில் ஒரு கலர்ஃபுல் வத்தல் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி ஒரு தடவை அலசி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை அலசி எடுத்துகிட்டு சூடான தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். 2 கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம்ல, இது தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து 5 நிமிஷத்தில் நமக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கப்பில் ஜவ்வரிசி எடுத்து வச்சோம்ல, கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஜவ்வரிசி வந்து நமக்கு நல்லா ஆறி இருக்குல்ல, இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை இந்த அளவுக்கு கொஞ்சம் கூலாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரை டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். ஓமம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் இதில் நம்ம கிண்டி விட்டாலே போதும். எண்ணெயில் ஊற வச்சு வேக வச்சு தான் நம்ம அரைச்சிருக்கோம். 3 நிமிஷம் இதில் வேக வச்சாலே போதும். இந்த ஜவ்வரிசி வத்தல் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இது ஒரு நாள் போதும் காயிறதுக்கு. ஈஸியாக நமக்கு வெயிலில் காஞ்சி வந்துடும்.
உப்பு உங்களுக்கு தேவை இருந்தால் இதில் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டாக தான் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலுமே உங்களுக்கு தேவை இருந்தால் அரை டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியான பதத்தில் வந்திருக்குல்ல, கூழ் ஊற்றுற அளவுக்கு கெட்டியான பதத்தில் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வத்தல் ஊற்றிக்கலாம். ஆனால் டவல் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சின்ன கரண்டியாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கோங்க. இவ்வளோ எடுத்துக்கிட்டால் போதும். ஜவ்வரிசி கலர் பொடியை மிக்ஸ் பண்ணி வச்சால இல்லை 1 2 ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லோ கலர் ரெடி பண்ணி வச்சாலும் இதையும் 1 2 ஆட் பண்ணிக்கலாம். நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இது பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும் இதை சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு காய வச்சுக்கலாம். இது ஒரு நாளைக்கு நல்லா காய விட்டுக்கலாம். இப்போ இது நமக்கு நல்லா காஞ்சி வந்திருக்குல்ல, பின்னால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. 30 செகண்ட்ஸ் கழித்து இதை ஊற்று எடுத்துக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்கள், ஜவ்வரிசி வத்தல் வந்து நமக்கு நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்லா காஞ்சிருக்கு. இதை நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வத்தல் கூழ் வத்தல் எதுவுமே பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது. இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி வத்தல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், பிள்ளைகளும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த கலர்ஃபுல் ஜவ்வரிசி வத்தல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.